தமிழ் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி நமக்கான தேவைகளையும் நமக்கான உரிமையை கொடுக்கக்கூடிய மேடை இதுதான் அண்ணன் சீமான் அண்ணன் மதுரையில் முதல் முதலில் நான் சந்திக்கும் போது குறிஞ்சி என்றால் குறவர் சமுதாயம் அந்த குறவர் சமுதாயத்தில் தான் நான் முதலில் அண்ணனை சந்திக்கிறேன் மணிக்குறவர் அவருடைய நினைவு நாளில் தத்தநெறியில் முதல் மேடையில் அண்ணன் கூட சந்திக்கிறான் இரண்டாவது அண்ணனுடைய மேடையில் சந்திப்பது என்னுடைய ரத்த உறவான குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இந்த ஐந்து குடிகளிலும் இரத்த சொந்தத்துக்கான இடம் இந்த மீனவர் சொந்தங்கள் மீனவர் சமுதாயத்துடைய உறவை உருவாக்கியதற்கு அண்ணனுக்குத்தான் நான் நன்றி சொல்ல வேண்டும் நாம் ஒவ்வொரு பிரிந்து கிடந்தோம் ஓனாராகவும் குறவராகவும் தேவேந்திரகுல சமுதாயமாகவும் மீனவர் சமுதாயமாக கிடந்த நம்மளை ஒன்று சேர்த்து நீங்கள் தான் உண்மையான தமிழர்கள் நீங்கள் தான் உண்மையான தமிழ் சமுதாயத்திற்கான அடையாளம் உங்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்றால் உன் கூட இருந்தே குளிப்பறிப்பார்கள் அவன் தான் திராவிடர்கள் இன்னைக்கு நீங்க திமுகக்குள்ள போனீங்கன்னா திருடுவதற்காகவே அமைச்சர் எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் மேயர் பதவிக்கு வருவார்கள் ஏண்டா அவனுக்கு வந்து பதவிக்காக வர்றதுக்கு திருடுறதுக்காக வர்றாங்க மக்களுக்கு போய் நீங்க செய்யுங்க மாமே மச்சான்னு சொல்லுவோம் திமுக மாமே இருக்கிறான் அதிமுக மச்சா இருக்கிறான் சித்தப்பா இருக்கிறான்னு ஒரு ஐயோக்கியனும் இல்ல அங்கே போன திருடனும் கூட சேர்ந்தா நம்மளும் திருடன்தான் இருக்கணும் ஒருத்தையும் கூட என்ன பண்ணுவான் திமுக இருக்கிற அமைச்சராக இருக்கட்டும் அதிமுகவில் இருக்கிற எம்எல்ஏவா இருக்கட்டும் நீங்க சொந்தக்காரன் ஓட்டு போடாதீங்க ஒன்னாம் நம்பர் திருட்டு பயில்கள் நினைச்சு ஓட்டு போடுங்க உங்க சொத்த திருடனு வழிப்பறி செய்யணும் கொள்ளையடிக்கணும்னு அவனுக்கு ஓட்டு போடுங்க கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க இந்த நாட்டில் இருக்கிற மண்ணை கொள்ளையடிக்கிறாங்க மக்களுடைய உரிமைகளை கொள்ளையடிக்கிறாங்க சுத்தி இருக்கிற சீம கருவலையை கொள்ளையடிக்கிறானா அதை கொள்ளையடிக்க மாட்டான் ஏன்னா அதில் வருமானம் வராது இந்த சீம கருவலையை வெட்ட விட்டுருந்தா கூட இந்த மக்களுக்கான மண்வளம் விவசாயி வந்திருக்க அதுக்கு கூட வந்து என்ன பண்ணுவா ஜாதி சண்டையை தூண்டி விடணும் ஜாதி சண்டையை தூண்டி விட்டா மட்டும்தான் நம்மளுக்கு வேலை அருவா எடுத்து அவனை போட்டு அவனை விட்டு இவனை வெட்டுன்னு சொல்லுவாங்க சீமை கருவலை வெட்டுன்னு ஒரு ஜாதி தலைவர் சொல்ல மாட்டேன் ஜாதி எதுக்கு ஆரம்பிப்பான்னு தெரியுமா டேய் நம்ம இன்னைக்கு ஜாதி கட்சி தலைவர் ஆரம்பிச்சுட்டு எவனாவது வெட்டணும் குத்தன நம்ம இந்த டிவி பேப்பர் யூடியூப் சேனல் நம்ம பேர் மட்டும்தான் வரணும்ட்டு நான் பதினஞ்சு ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் இருக்கிறேன் நான் யாரையுமே வெட்டுங்க குத்துங்கன்னு சொல்லலை எனக்கு அந்த கொள்கையில இல்லை அடுத்தவனுடைய சொத்தை ஆட்டைய போடுங்கன்னு சொல்லவும் மாட்டேன் அது சொந்த சமுதாயமாக இருந்தாலும் தூக்கி உள்ளக்க வைன்றத என்னுடைய நோக்கம் ஏன்னா ஏதோ ஜாதி இயக்கம் வந்தான் பேசுதான் போயிடுவாங்க என் கூட பதினஞ்சு வருஷமா நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் திமுக காரன் கூப்பிடுவான் அதிமுக காரன் கூப்பிடுவேன் பாஜக காரன் கூப்பிடுவான் என் சொந்தக்காரனே கூப்பிடுவான் ஏயா சும்மா வெட்டியாக கத்திக்கிட்டு இருக்கிற பத்து பைசாவுக்கு பிரேசனம் இல்லாமல் எனக்கு சமுதாயத்து மேல நோக்கம் என்னன்னா மக்கள் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அது கோனாருக்கு மட்டும் போக கூடாது உள்ள தமிழ் சமுதாயம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த தமிழ் நம்ம போராட வேண்டும் என்பது பறந்தா ஒரு சமுதாயத்தை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு மத்தவங்களை அவன் கிடைக்கிற இவன் கிடைக்கிறான் எனக்கு எல்லா பேருமே என்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சா எல்லா பேருமே என்னுடைய சொந்தக்காரங்க தான் நம்ம வந்து சொந்த நினைச்சு பார்த்தோம்டா நமக்குள்ள சண்டையே போட மாட்டோம் ஏன் கூட நீங்க மதுரைக்கு வந்தீங்கடா ஏன் கூட அனைத்து சமுதாயத்தை சொந்தங்களும் என்னுடைய அலுவலகத்துக்கு தினந்தோறும் வந்து சந்திச்சுட்டு தான் போவாங்க ஏன்னாடி அங்க அந்த ஜாதிக்கார் இந்த ஜாதிக்காரெல்லாம் பார்க்க மாட்டாங்க தினந்தோறும் எங்களுடைய அலுவலகத்தில் வந்து சந்தித்த கூடிய அனைத்து சமுதாய உறவுகளும் சந்திச்சு ஏன்னா நம்ம சமுதாயத்துக்கு என்னென்ன தான் சொல்லுவாங்க இது ஏன் சமுதாயம் சொல்ல மாட்டாங்க தமிழ் சமுதாயத்திற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் இந்த தமிழர்களுக்கான உரிமையை என்ன செய்ய வேண்டும் அண்ணன் சீமான் அண்ணன் போன்று இனிமேல் ஒரு தலைவரை நீங்க பார்க்கவே முடியாது அண்ணன் சீமான் அண்ணன் மேல எனக்கு கொஞ்சம் கோபங்கள் இருந்துச்சு நானா பதிவுல நிறைய போட்டிருக்கேன் அண்ணன் மேல கூட கோபப்பட்டிருக்கேன் ஏண்டா ஈவே ராமசாமி நாய்கருக்கு போய் அண்ணன் வீரவனுக்கு செலுத்துறது எனக்கு பிடிக்காது எவன் நாள் நம்ம தமிழ் இனம் அழிந்ததோ அவனை நம்ம தூக்கி பிடிக்கிறாரே அண்ணே அவனால் தான் இந்த இனம் அழிந்து ஏன்னா இப்போ ஒரு ஜாதிய பிரிக்கணும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா உனக்கு ஒரு சீட்டை கொடுத்து உனக்கு ஒரு சிலையை கொடுப்பேன் அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் என்னடா நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க சிலையும் கொடுக்க மாட்டாங்க நம்மளுக்கு சீட்டை கொடுக்க நம்மளுக்கு ஒரு சண்டையை தோண்டி வரும் அப்போ ஜாதி மோதல்களை தூண்டி விடுவதற்காக ஒரு கட்சி என்றால் அது திராவிட கட்சிகள் மட்டும்தான் ஏன்டா எத்தனை பேர் சொன்னாங்க என்ன நீங்கள் போய் அண்ணன் கூட ஜாதியாக போய் சேர்றீங்கட்டு நாங்கள்லாம் ஜாதியாக சேரல தமிழனாக சேர்ந்துருக்கிறோம் இவ்வளவு நாளாக நீ வச்சிருந்தியா பார்த்தியா உன் கட்சியில் திமுக கட்சியில்

ஓட்டு போட்டு அவனை வந்து அந்த நாட்டில் இருக்கிற குடும்பத்தை அந்த ஊர்லேயே இல்லாம எனக்கு கருணாநிதி குடும்பத்தை இருக்கு கருணாநிதி குடும்பத்தை பார்த்தாலே எனக்கு கோவம் கத்திக்கிட்டு இருக்கான் இப்ப மொத்தமா வந்துட்டான் தூக்கி போட்டு கருணாநிதி குடும்பத்தை தூக்கி போட்டு மிதிக்கிற காலம் வந்துவிட்டது அவனா நம்மளாண்டு ரோட்ல இறங்கி போராட போறோம் ஐயே நான் ஒத்தேத்தாங்க வந்து நான் ஒத்தையாக போயிடு நீங்கள் ஒத்தனை பேரும் மொத்தமாக சேர்ந்துட்டீங்க இன்னி நான் நானே வந்து சட்டி முட்டி பாத்திரத்தை கட்டிட்டு கிளம்புறேன் அண்ணன் கண்ணப்பன் இருப்பார் ஏன்னா அவருக்கு வந்து ஒரு ஓட்டு கொடுத்துருவா ஒரு சீட்டை கொடுத்துருவா இங்கே மொத்த மொத்தம் கோணாரையும் கொண்டு போய் அட வச்சுருவார் அடவு வச்சு அடவு வச்சு அடவு வச்சு அவர் வந்து அவர் பிள்ளை குட்டி மாமே மச்சான் நல்லா இருப்பேன் ஆனால் கோணார் பிறகு கொத்தடிமையாக இருக்கான் இப்படியே கொத்தடிமையாக வச்சவர் தான் அண்ணன் ஆர்எஸ்எஸ் ராஜ கண்ணப்பன் எனக்கு ராஜ கண்ணப்பனோட கொள்கை பிடிக்காது காசு கொடுத்து ஒரு சீட்டு கொடுத்தான்னா அதிமுக வாழ்க காசு கொடுத்த சீட்டு கொடுத்தா திமுக வாழ்க அடுத்த நாள் அண்ணன் சீமான அண்ண ஒரு காசு சீட்டும் கொடுத்து அண்ணன் சீமான அன்னுட்டே வந்து அண்ணன் வாழ்கின்றார் பணம் பெருசா இனம் பெருசான்னா எனக்கு இந்த தமிழ் சமுதாயம் தான் பெருசுன்னு சொல்லணும் அவன் தான் உண்மையான தமிழ் தமிழ் ரத்தத்துக்கு பிறந்தவனாக இருக்கான் பணத்தை மட்டும் வச்சு நீ ஒன்றுமே செய்ய முடியாது சாகும் போது கண்ணப்பேண்டு எவன்டே தெரியாது உன்ட இருக்கு பணம் இருக்கேன் உனட பணமும் பதவி இருக்கிற வரைக்கும் வீட்டுக்கு முன்னாடி வந்து நாலு நாய் நிற்கும் நீ பணமும் இல்லை பதவி இல்லைன்னா அந்த நாலு நாய் அடுத்த அடுத்த தெருவுக்கு போயிடும் அங்கே அவன சாப்பாடு போறான்ண்டு நிரந்தரமாக ஒரு மக்களையும் மக்களை நேசிக்கக்கூடிய தலைவன் தான் எங்களுக்கு வேண்டும் அண்ணன் ஆர்எஸ்எஸ்ஆர் ராஜகண்ணப்பன் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய யாரும் இல்லை என்பதற்காகத்தான் நான் இந்த சமுதாயத்திற்கே வந்தேன் ஏன்னா இன்னைக்கு எல்லா பேருமே சொல்லுவாங்க நான் வந்து இந்த சமுதாயத்தோடைய யாதவர்னு சொல்லிட்டா எல்லா பேருமே தமிழன் முடியாது யாதவர்னு சொல்றேன் அத்தனை பேருமே இ கோணால இருக்க முடியாது ஏன்னா அவன் பூராமே வந்து கிராஸுக்கு பிறந்துடு தெலுங்கு இருப்பேன் இல்ல கொல்லா நாய்க்கரா இருப்பேன் இல்ல வஸ்திரா நாயக்கரா இருப்பேன் கம்பளத்து நாய்க்கா இருப்பேன் ஆனா யாதவர் சாதி சான்ற வச்சிருப்பேன் இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்னடா நம்மளுக்கு போன் அடிக்கிறாங்க யாத ஒரு சரி யாத கோனாரா இடையரா ஆயரா என்னடா நீ என்ன சமுதாயத்துக்குள்ளே நான் கொள்வன் நாய்க்கிறேன்னு நான் நாய்க்கிறேன் நாயுடு ரெட்டியா எல்லாம் இந்த கோணாருடைய சமுதாயத்திற்கான சாதி சான்றிதழை வாங்கி கொண்டிருக்கிறாங்க அப்ப நம்ம இதற்கெல்லாம் காரணம் யாரு அண்ணன் சீமான் அண்ணன் என்ன சொல்றாரு நீங்க கோணாராகவே இருங்கள் கோணார் என்றால் இனிவு சொல் அல்ல கோன் என்றால் அரசன் அரசன் என்றால் என்ன நம்ம இந்த நாட்டை மக்களையும் ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு தகுதியான அரசனாக இருக்க முடியும் தமிழ் இனத்தோடைய அடையாளத்தையும் தமிழ் சமுதாயத்தோடைய வரலாறையும் அழிப்பன் பின்னாடியே போயிட்டோம் இனி அண்ணன் வந்து நிற்கிறாரு திமுகவில் எங்கள் சித்தப்பா வந்து நிற்கிறாரு எங்கள் பெரியப்பா வைக்கிறாங்க நீங்கள் ஓட்டு போட்டீங்கடா கடைசியில் நீ உன் பிள்ளையும் இருக்காது உன் குட்டி இருக்காது எல்லாத்தையும் வந்து என்ன மதுவை ஊற்றி கொள்ளுங்க ஏட்ட நிறைய பேர் கேட்டாங்க ஏன்னா நீங்கள் எப்போ பார்த்தாலும் டாஸ்மாக் குடிக்கிறதே வயிறுங்க ஆமாடா அது நீங்கள் குடிக்கிறீங்களேன்னு நான் குடிப்பேன் டெய்லி தண்ணி ஒரு நாளைக்கு வந்து நாலு லிட்டர் தண்ணி குடிப்பேன் டீ குடிப்பேன் பத்து டீ இருபது டீ இளநி குடிப்பேன் ஆனால் தண்ணி குடிக்கல வேணுமா என்றால் சொல்லு உங்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நான் வாங்கி கொடுக்குறேன் தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடையை வச்சுக்கிட்டு குலகாரனையும் கொள்ளக்காரனையும் வழிபறி செய்பவனையும் போதைப்பொருள் கடத்துபவனையும் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது இந்த திமுக ஆட்சியை நம்ம வீழ்த்த வேண்டும் என்றால் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எத்தனை பேர் சொன்னாங்க இன்னைக்கு வந்திருக்க பதிமூணு அமைப்புண்டு கிட்ட நாற்பத்தி மூணு அமைப்பு என் கூட பயணம் பண்றாங்க அந்த நாற்பத்தி மூணு அமைப்புக்காரங்க என்ன சொல்றாங்க தெரியுமா ஏன் அண்ணன் சீமான அண்ணன் ஏப்பா இருப்பா இப்பத்தான் வர்றோம் இப்ப ஏற்கனவே கொஞ்சம் வந்ததுக்கே திமுக காரை போல் செத்து போயிட்டாங்க ஏடா நம்ம இடத்த புறம் தமிழன் புறம் பிடிச்சிட்டேன்னா தெலுங்கனுக்கு வேலை இல்லாம போயிருதாட்டு நீ எடுத்தவனே பக்கத்துல போன உன்னை பிரிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் தெரியவாங்க சீமான் கூட சேர்ந்தாலே சாகுறாங்க சீமான் பேச்ச கேட்டாலே செத்து மடியிறாங்க நம்மளாம் துப்பாக்கி ஆயுதம்லாம் எடுக்க வேணாம் சீமான் பேரை மட்டும் அங்கே போய் சொன்னீங்கனால அப்படி செத்துருவாங்க அங்கு கூட செத்துருவாங்க அந்த அளவுக்கு திமுக காரனுக்கு அப்படியே படவடப்பா இருக்குது நம்ம வந்து வீழ்த்த வேண்டியது ஆரியத்தையும் திராவிடத்தை மட்டும்தான் அண்ணா வந்து இன்னைக்கு மீனவருடைய பிரச்சனை இது வந்து மீனவர்களுக்கான பிரச்சனை அல்ல மீனவர் நமக்கான உரிமைக்காக நமக்கானது இதை வந்து நம்ம அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் நம்ம செய்ய முடியும் சிங்களப்படை ராணுவத்தால் நம்ம வந்து என்னன்னா தொடர்ந்து தாக்கப்பட்ட இந்த மக்கள் தமிழ் சமுதாய மக்கள் எவனோ தாக்கப்போ நம்ம விட்டோம் அந்த ஜாதிக்காரை அடிச்சா செத்து இந்த ஜாதிக்காரன் செத்திருப்போம் இப்ப தமிழனாக நீங்க நினைச்சீங்களா மட்டும்தான் தமிழ் சமுதாயத்திற்கான அடையாளத்தையும் தமிழ் சமுதாயத்திற்கான உரிமையும் நம்ம பெற முடியும் தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிப்பதற்கு ஒரே வழி என்னண்டா தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சர் எம்எல்ஏ எம்பி அரசு துறைகள் அரசு அதிகாரிகள் ஆண்டுதோறும் தங்களுடைய சொத்து பட்டியலை வந்து வெள்ளை அறிக்கையாக விடணும் ஏன்னா சும்மா இல்லை அரசு துறைன்னா காவல்துறையாக இருக்கட்டும் நீதிபதியா இருக்கட்டும் எல்லா பேருமே தங்களுடைய சொத்தை வருஷத்துக்கு முறை நீங்கள் வெள்ளை அறிக்கை ஏன்னா ஊழல் வந்து எங்கே ஒழிஞ்சிருக்குதுன்னா முதல் அரசாங்கத்தில் தான் ஒழிஞ்சிருக்குது அதுக்கப்புறம் தான் எம்எல்ஏ எம்பி அமைச்சர் மாவட்டம் எல்லா பேருமே திருட்டு பயிலெல்லாம் இருக்கிறாங்க தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும் அது அண்ணன் சீமானாகத்தான் இருக்க வேண்டும் சீமானுக்காக ஒன்று என்றால் நான் முதலில் வருவேன் இது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த தமிழ் தேசிய மேடையில் பேசுறதுக்கு காரணம் வேணா தமிழன்னு சொன்னால் நம்மளுக்கு ரத்தம் தான வரணும் எத்தனையோ பேர் வந்து சீமான வந்து இழிவுபடுத்தி பேசுவாங்க ஏன் கருணாநிதிக்கு கணக்கு இல்லாம தான் இருக்கிறது அண்ணன் ஸ்டாலினுக்கு கணக்கு இல்லாமல் இவங்கெல்லாம் வந்து என்னென்னா நம்ம அவர் யார் வளர்த்து விட்டாங்களோ வளர்த்து விட்ட ஆடுதான் போய் பதிவு போடுதுங்க அண்ணனால் சீமான் அண்ணனால் உருவாக்கப்பட்டவர்கள் பேரு புகழ் பெற்ற பெண் அவர்கிட்ட வந்து பணம் காசு சம்பாதிச்சதுக்கு அப்புறம் இங்க இருந்து ஒன்று ரெண்டு வீணா போனவர்கள் அந்த கட்சிக்கு போய் பேசுவாங்க கட்சி என்றால் அது நிரந்தரமாக யார் வேணாலும் பத்து பேர் போவாங்க பத்து பேர் சேருவாங்க இது தமிழன் தமிழ் இனத்தை எவனாலும் பிரிக்க முடியாது தமிழ் சமுதாயம் ஐந்து பேர் போனாலும் மீதம் உள்ள தொண்ணூத்தி ஐந்து பேர் எப்போதும் இருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு என்றும் உங்களில் ஒருவன் தாய்நாடு மக்கள் கட்சி ஏகே பூமிராஜன் அண்ணன் சீமான துணை இருப்பேன் என்பது நன்றி வணக்கம்